பிடியதன் பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கர்ஷயாமி செத்துர்பவது மேஷதா. கூத்த பெருமானுடைய திருவடியை வணங்கி எல்லையில்லாத வேதநாயகன் மெய்ப்பொருள் வித்தகன் என் ஐயன் அல்லல் என்னும் மாசறு தாட்கொள்ளும் தெய்வமே. அல்லல் என்னும் மாசறு தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அருள் நிறை அருள் நிறை சிவகாமி அன்பில் உரை நடனபதியே நடனபதியே சுவாமி என் நடராஜனே என் நடராஜனே. பேரன்புக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய bakthi glitz channel நிர்வாகத்திற்கும் உலகெங்கும் பெருமையுடன் தவழ்ந்து வருகின்ற bakthi glitz சேனலுக்கும் என் கண்ணின் மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்களும் ஆசிகளும் அனுகூலங்களும் என் அடியார் மக்கள் எல்லோருக்கும் கிடைப்பதற்கு நாயேன் எழுதிய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான சோபகிருத ஆண்டு மார்கழி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை பஞ்சமி திதியும் பிரீத்தி யோகமும் மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் கூடிய சுபயோக சுபயோகத்தில் கன்னியா லக்கணத்தில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு மலர்கின்றது, பிறக்கின்றது.
முயல் போல் அல்லாமல் ஆமை போல் அடியேன் கடைக்கோடியன் இறுதியாக இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பேர அறிஞர்களும் மதிப்புமிக்க சான்றோர் பெருமக்களும் பன்மடங்கு பல நன்மைகள் தீமைகளை பற்றி புகழ்ந்துரைத்திருக்கின்றார்கள் புலவர் பெருமக்கள், ஜோதிட பெருமக்கள். அந்த வகையிலே அந்த வழியிலே அடியேனும் இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய பெருமையும் சிறப்பும் நிகழ்வுகளும் நன்மையும் தீமையும் தங்களிடம் ஒரு முன் உரையாக எடுத்து பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இந்த வருடம் எண் கணிதத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த கூட்டு எண் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டு எண் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் கூட்டுனா எட்டு. அப்ப தமையனும் தந்தையும் தமையனும் சேர்ந்து இந்த ஆண்டை வெற்றி வெற்றி பெற, இந்த ஆண்டை வெற்றி நடை போட நமக்கு உவந்து மகிழ்ந்து அளித்துள்ளார்கள். அதுதான் உண்மை. கன்னியா லக்கணம், கன்னியா லக்கணத்துக்கு நாலுக்கும் ஆறுக்கும் உடைய சனீஸ்வரர் சூரியன் நமக்கு அனைத்தும் நன்மை தீமைகளை கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் அல்ல. அது மட்டும் அல்ல, இந்த ஆண்டு எண்ணற்ற பல நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து வரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. குறிப்பாக பஞ்சபூதங்களால் பூமி பலவீனம் அடைந்து, குறிப்பாக பஞ்சபூதங்களினால் பூமி பலவீனம் அடைந்து தட்ப வெப்பநிலை மாறி நெருப்பு, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவற்றினால் மிகுந்தளவு பாதிப்புகள் வரக்கூடிய அனுகூலம் உண்டு. உலக நாடுகளில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் அதிகம் பாதிக்கும். லக்னத்தில் கேது சித்திரை நட்சத்திரத்தில் சாரம் பெற்றிருப்பதனால் பூமிக்கு உரியவன் சித்திரை செவ்வாய் அதிபதி ஆக மிக மிக கவனமாக இந்த ஆண்டு நாம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உலக நாடுகளில் ஒற்றுமை குறைந்து போரிடுதல் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை மிக குறைவாக இருக்கும். இதனால் அந்நிய செலவாணி, பெட்ரோல், எண்ணெய்கள் வியாபாரங்கள் பாதிக்கப்படும். பொருளாதார பிரச்சனைகள் முந்திக் கொண்டு வரும். பெரிய நிறுவனங்களில் ஆட்குறைப்பு, பணிச்சுமை அதிகம். டிப்ரெஷன் எம்ப்ளாய்க்கு, தொழிலாளிக்கு, லேபருக்கு அதனால் அதிகம். தீராத பிரச்சனைகள் அதனால் ஏற்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு மனதில் பட்ட, மனதில் படம் பிடித்த மனதில் படம் பிடித்து வைத்து கொண்டு அந்த காலங்களை, அந்த அனுபவங்களை நாம் நினைவில் வைத்துக்கொண்டு அந்த அனுபவத்தின் மூலம் இந்த ஆண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை சரி செய்ய வேண்டும். விஞ்ஞானம் கம்ப்யூட்டர் மேலோங்கி உச்சத்தை தொட்டாலும் அதை ஒழுங்காக பராமரிக்கவில்லை என்றால் நம்மை மறித்துவிடும் என்பதை ஒவ்வொரு நாளும் இளைஞர்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். வேகமான இந்த உலகில் கம்ப்யூட்டர் அதிகம் நன்மையை கொடுப்பதும் அதுதான், தீமையை கொடுப்பதும் அதுதான். இதை இக்கால இளைஞர்கள் நன்கு மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். தாய் தந்தையர், குருமார்கள், தவசிகள், யோகிகள் நூற்றுக்கு ஒரு பர்சன்டாவது அவங்க கேட்க வேண்டும். எதுக்கு சொல்றாங்க, நன்மைக்கு தான் இருக்குங்கிறத உணர வேண்டும் இந்த காலத்து இளைஞர்கள். அடுத்து அரசியல் மாற்றங்கள் அதிர்ந்து போய் வியப்புக்கும் விந்தைக்குமாக மாறும், கட்சிக்கு கட்சி மாறும் பல காட்சிகளும் இங்கே நடைபெறும். இதனால் குழப்பங்கள் ஏற்படும். மன அமைதி, பொருளாதாரம், விலைவாசி உயர்வு இவற்றால் எண்ணற்ற நோய்கள், மன அழுத்தங்கள், புதிய வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டு மருத்துவ உலகம் மதிப்புக்குரியதாகவும் காவல்துறை கண் போன்றதாகவும் பெருமைப்பட பெருமைப்படுவதாக இருக்கும். அடுத்து குரோதி மிக மிக கவனமாக இருக்கணும். குரோதி ஆண்டு சோபகிருது முடிந்து குரோதியில் அதுக்கு பேரு விரோதினோட நம்ம சொல்லலாம். கடந்த கால அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த குரோதி ஆண்டுல பல பிரச்சனைகள் இருக்குங்கிறது நம்ம ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்காங்க. அதுபோல இந்த ஆண்டும் மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பிப்ரவரியிலிருந்து ஜனவரி முப்பது, பிப்ரவரி பத்திலிருந்து ஜனவரி முப்பது வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நேயர் பெருமக்கள், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கும்பராசி மீனராசி நேயர்கள் மிக கவனமாக இருத்தல் அவசியம். இந்த ஆண்டை கவனமாக நகர்த்து கொண்டு போவதும் நன்று. மக நட்சத்திரம் ஜெகத்தையாலும், மகத்தில் பிறந்தால் ஜெகத்தையாலும். அப்போ இந்த ஆண்டு மகத்தை பிறக்கின்றது, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ மகம் நட்சத்திரம் யாருடையது? கேதுனுடையது. கேது யாருக்கு அதிபதி? விநாயக பெருமானுக்கு அதிபதி. அப்போ வருட வருடம் இந்த வருடத்துல அணுக்கிய கணபதி, ஆகிய கணபதி, மாணிக்க விநாயகர், மலைக்கோட்டு விநாயகர், திருப்பணி விநாயகர், கற்பக விநாயகர், காருண்ய விநாயகர், திரு கானாட்டாம்புலியூர் விநாயகர், கணபதீஸ்வரம் விநாயகர், செல்வ விநாயகர், சித்தி விநாயகர், புத்தி விநாயகர், வரசித்தி விநாயகர் என்று சொல்லக்கூடிய பல திருநாமங்களை கொண்ட மூலாதாரத்து மூன்றளு பெருமை காலால் எழுப்பும் கருத்திரு வித்தே அமுத நிலையும் மாதத்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் கொண்ட விநாயகர் பெருமானின் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் வைத்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய சுமைகள் நமக்கு வரக்கூடிய தீமைகள் அதிகமாகாது, குறையுமே தவிர அதிகமாகாது. எனவே விநாயகப் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் அம்பாள் முழுமுதற் கடவுளாக இருக்கின்ற அகிலாண்ட ஈஸ்வரியையும் வணங்கி இந்த முன்னுரையை உங்களுக்கு முடிவுரையோடு பதிவு செய்து அடுத்து நாம் காண இருப்பது அந்த பன்னெண்டு ராசிக்குரிய நன்மை தீமைகளும் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இது அமையும் என்பதை பற்றியும் தொகுத்து வழங்க.